நான் பேசுனது ஒன்றும் தவறு கிடையாது, சரிதான் அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் அவங்க முன்னாடியே நின்று வாதாடி இருக்காரு Ponmudi. ஸோ இதனால பயங்கரமா பயங்கரமா டென்ஷன் ஆன நீதிபதி, நீ என்ன பெரிய கடவுளாடா அப்படிங்கிற மாதிரி Ponmudi அவரை திட்டி தீத்தது மட்டும் இல்லாம நிச்சயமா நீங்க தண்டனையில இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு Ponmudi அவருக்கு எதிராக நேற்று கோர்ட்டுக்கு வந்த வழக்குல நீதிபதிகள் Ponmudi அவருக்கு முன்னாடியே டென்ஷனாகவும் கோபமாகவும் பேசியிருக்காங்க. ஸோ அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், சைவம் வைணவம் இந்த இரண்டையுமே மேடையில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு துளி கூட இல்லாம அமைச்சரா இருந்த Ponmudi அவர்கள் அருவருக்கத்தக்க பேச்சை அவர் மேடையில் பேசியிருந்தாரு. ஸோ இதை கேட்ட பலரும் அப்ப பயங்கரமா கொந்தளிச்சு போய் Ponmudi அவரை பயங்கரமா திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட மட்டும் விட்டுடல, நிறைய பாஜகவினர்கள் ஆங்காங்கே பல இடங்கள்ல Ponmudi அவருக்கு எதிராக போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஸோ அந்த வழக்கு நேற்று பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கு. அப்ப அங்க Ponmudi அவருக்கு ஆதரவாக கோர்ட்ல வாதாடின வக்கீல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்திய நாடு கருத்து சுதந்திரம் மிக்க நாடு தான். இந்த நாட்டில் யாரு வேணாலும் எந்த கருத்து வேணாலும் சொல்லலாம், அது சொல்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதை விருப்பப்பட்டவங்க கேட்கலாம், பிடிக்காதவங்க கம்முன்னு போயிடலாம். இப்படிதான் ஒரு நபர் பேசணும் அப்படின்னு மற்றொரு நபர் நிச்சயமா அவங்க மேல கட்டுப்பாட்டை விதிக்க முடியாது. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு Ponmudi அவருக்கு ஆதரவா வாதாடின வக்கீல் இந்த விஷயத்தை முன் வச்சு Ponmudi அவர்கள் பேசினது தவறில்லை அப்படிங்கிற மாதிரி நீதிபதி அவருக்கு முன்னாடி பேசியிருக்காரு. ஸோ இதை கேட்ட நீதிபதி பார்த்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆகி அவர் கோபமாயிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து நீதிபதி அவர்கள் Ponmudi அவரை பார்த்து கேட்ட ஒவ்வொரு கேள்வி Ponmudi அவருக்கு அதிர்ச்சி ஆகும். அவர் தலையிலேயே மிகப்பெரிய இடி விழற மாதிரியான சம்பவம் தான் அங்க அடுத்தடுத்து நடந்திருக்கு. ஸோ அப்படி நீதிபதி என்ன கேட்டிருக்காரு Ponmudi அவரை பார்த்து அப்படின்னா, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது நாட்டில் எல்லாருக்குமே பொதுவானது தான். ஆனால் மேடையில் பேசுகிற ஒரு நபர், நாட்டின் முக்கிய தலைவராகவும் முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் இப்படிப்பட்ட மோசமான பேச்சை பேசினார்னா அதை கேட்குற மக்கள் அவங்க எல்லாருமே எந்த மனநிலைக்கு உள்ளாவாங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் Ponmudi யை அவரை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேடை முன்னாடி மைக் முன்னாடி நின்று அரசியல்வாதிகள் அவங்க பேசுகிறப்ப அவங்களுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்களுடைய பேச்சை கேட்கறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு அந்த மேடையில் பேசுகிற அரசியல்வாதி தன்னுடைய மனசுல நினைச்சுக்கிட்டு தன்னை அந்த ஒரு நிமிடம் பெரிய மன்னனாகவும் தன்னை ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மேடையில் பேசுகிற அரசியல்வாதிகள் இப்போ பேசுகிறாங்க. அதனால தான் அவங்க தான் என்ன வேணாலும் பேசலாம், அதை நிச்சயமாக மக்கள் கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க அப்படின்னு இப்படிப்பட்ட வார்த்தைகள், காதில் கேட்க முடியாத வார்த்தைகளை மேடையில் பேசுகிறாங்க. இது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நிச்சயமாக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தே ஆகும் அப்படின்னு நீதிபதி Ponmudi அவர்கள் சைவம் வைணவம் இரண்டையுமே ஆபாசமாக பேசினதுக்கு, அதை நியாயப்படுத்தி கோர்ட்டு வரைக்குமே வந்து பேசினதுக்கு நீதிபதி அவர்கள் Ponmudi அவர் மேலேயும் அவருடைய வழக்கறிஞர் 2 பேர் மேலேயுமே கடுமையாக கோபம் அடைஞ்சு அடுத்தடுத்து சரமாரியா இந்த மாதிரியான வார்த்தைகளை இரண்டு பேரையுமே பார்த்து கேட்டிருக்காரு. ஸோ அதோடு மட்டும் விட்டுடாம ஏற்கனவே Ponmudi அவர் மேலே கிட்டத்தட்ட 2-3 ஊழல் வழக்கு இருக்கு. ஸோ அதோட சேர்த்து இந்த வழக்கிலையுமே நிச்சயமா Ponmudi அவர்கள் தப்பிக்க முடியாது, அவருக்கு இந்த வழக்கிலையுமே கூட கண்டிப்பா தண்டனை கிடைச்சே ஆகும் அப்படின்னு Ponmudi அவரை பார்த்தும் வக்கீல் இரண்டு பேரையுமே பார்த்து நீதிபதிகள் Ponmudi அவருக்கு தண்டனை உறுதி அப்படிங்கிற மாதிரி நேற்று கோர்ட்ல பேசியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அவர் இந்த மாதிரி சர்ச்சையா பேசினதால திமுகவில் பதவி இழந்தாரு, அதே போல அமைச்சர் பதவியும் இழந்தாரு. ஸோ அதோட சேர்த்து Ponmudi அவருக்கு நிச்சயமா அவர் சிறைக்கு போவார் அப்படின்னு தற்போது நீதிபதி அவர்கள் பேசியிருக்கிறது Ponmudi அவருக்கு நிச்சயமா இது தாங்க முடியாத மிகப்பெரிய பேர் அடியாக தான் இருக்க போகுது.